ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழோங்கும் ஏகனின் பொன்மொழியின் தீர்ச்சையில், புகழோங்கும் ஏகனின் பொன்மொழியின் தீர்ச்சையில், அருள் பூக்கும் அழகினில் அரங்கேறும் செஞ்சலில், புகழோங்கும் ஏகனின் பொன்மொழியின் தீர்ச்சையில், அருள் பூக்கும் அழகினில் அரங்கேறும் செஞ்சலில். ரமழானே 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 முபாரக், ரமழானே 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 முபாரக், ரமழானே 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 முபாரக், ரமழானே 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 முபாரக். கொடும் பாவ போர்வைக்குள் சிறையாய் மன மனம் வதையாய் வதைந்திட மறை தரும் திரை நீயே, அருங்கோடியாய் வரம் வரும் நாடியே தினம் ரமழானே நீயுமோ இறை அன்பின் கீர்த்தனம். மாண்புரைக்கும் நாயகத்தின் வழி நெறி பேணி நிதம் வாழ நாமும் வந்துதித்தாரும் சுடராணி. ரமழானே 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 முபாரக், ரமழானே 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 முபாரக், ரமழானே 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 முபாரக், ரமழானே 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 முபாரக். உலகெங்கும் உயர்ந்திடும் மறுவாழ்வில் ஜெயம் தரும் குர்ஆன் எனும் வேதம் தடம் வீற்றிடும் மாதம், பல நூறு இரவுகள் படர்ந்தாலும் பூமியில் இணையாகுமோ நிசி எனும் லைலத்துல் கத்ராம். உலகெங்கும் உயர்ந்திடும் மறுவாழ்வில் ஜெயம் தரும் குர்ஆன் எனும் வேதம் தடம் வீற்றிடும் மாதம், பல நூறு இரவுகள் படர்ந்தாலும் பூமியில் இணையாகுமோ நிசி எனும் லைலத்துல் கத்ராம். மனக்கும் அமல் அலை அலையாய் தொடர்ந்திடும் இரவே, மறு சுவாசம் மீண்டு நெஞ்சரையில் வாசங்கள் நெலுமே. ரமழானே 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 முபாரக், ரமழானே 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 முபாரக், ரமழானே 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 முபாரக், ரமழானே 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 முபாரக்.
ஈகை கொடுப்பதும் இன்பம் தொடுப்பதும் வல்லநாயனுக்கென்றே ஆகும் புண்ணிய மாதம். ஈதுல் ஃபித்ர் எனும் இன்பப் பெருந்தினம் அடியார்களுக்கெல்லாம் கொடை அளித்திடும் மாதம். பத்ரு களத்தினில் சஹபா தோழர் அனைவரும் தேனாய் நிற்கும் வெற்றி கனியை பறித்திட்ட மாதம். ரமதானே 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 முபாரக், ரமதானே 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 முபாரக், ரமதானே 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 முபாரக், ரமதானே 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 முபாரக், Ramadan Mubarak, Ramadan Mubarak, Ramadan Mubarak, Ramadan Mubarak.